மண்ணுங்க, மண்ணை அள்ளி நம்ம கொண்டு போய் அந்த விதை போட்டோம் இல்லையா, அதுக்கு மேலே அப்படியே பரசி விடுவோம். 1க்கு 100 பலன் கொடுக்குமா இந்த மண். ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறோம். ஆமாப்பா, நாங்களும் சூப்பராக இருக்கோம். நீ எப்படி இருக்க அப்படிங்கிறீங்களா? நாங்களும் சூப்பராக இருக்கோங்க. ஒரு சந்தோஷமான இனிய காலை பொழுதில் இந்த காற்றோடும் குளிரோடும் பனியோடும் இயற்கையோடும் சேர்ந்து உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. சரி வாங்க, இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாமா? என்ன இன்னைக்கு பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய டே எப்படி போகுது அப்படிங்கிறத உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். ஃபுல் டேவா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லைங்க, நம்ம தோட்டத்து வேலை, சமையல் அந்த மாதிரி தான். நான் வந்து சொல்லியிருந்தேன் இல்லையா, நம்ம இஞ்சி பறிச்ச இடத்துல வந்து அந்த மண்ணை வந்துட்டு ட்ரை ஆக விடாமல் மறுநாள் வந்து கீரை விதை போட்டுருவோம் அப்படின்ட்டு அதுதான் போட வந்திருக்கேன். இங்கே வந்துட்டு பாத்தி கட்டிக்கிறணும். பாத்தி கட்டி சாணியை வந்துட்டு காஞ்சி சாணி இருக்கும் பார்த்தீங்களா, அதையும் அப்படியே தூவி விட்டு தண்ணி பாய்ச்சி விதையெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். தான் விதவிதமான விதைகள் இருக்குது, கீரை விதைகள்லாம். இது எல்லாமே நம்ம நட போகிறோம். நடும்போது காமிக்கிறேன், சரிங்களா?
மஞ்சு காலையிலே பப்பட்டி வேலையை ஆரம்பிச்சிருச்சு.
ஆமாம், பாத்தி கட்டி பாத்தி கட்டி வேலை செய்ய ஆரம்பிப்போம். இது வந்து மேட்டு பாத்தி அமைக்கணுங்க. மேட்டு பாத்தி அமைச்சு அப்படியே சாணி, காஞ்ச சாணி இருக்குது, அள்ளிட்டு வந்துட்டோம். அதையுமே போட்டுட்டு ஒரு தண்ணி பாய்ச்சி விட்டுறணும். தண்ணி பாய்ச்சி விட்டுட்டோம் அப்படின்னா அப்படியே சூப்பராக நனைஞ்சிருமா, நம்ம விதை போட்டுடலாம். காலையிலே போட்டுடலாம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் போய் தான் இன்றைக்கி சமையலெல்லாம். அப்பா, இந்த சருகெல்லாம் அப்படியே எடுத்துடணும். சூப்பராச்சா?
சூப்பராச்சுமா.
வெயில் வருது.
இனி எப்படி தண்ணியை நனைச்சிட்டு சாணி போடலாமா?
தண்ணி ஓஸ் குத்தி விட்றீங்களா?
குத்தி விடலாமா?
சரி, குத்தி விடுங்க.
இது எல்லாமே பாத்தி வெட்டியாச்சுங்க. பார்த்தீங்களா? இதை வந்து இனி இந்த சாணி அள்ளிட்டு வந்திருக்கோம். இந்த சாணியெல்லாம் அப்படியே அள்ளி அப்படி போட்டு விட்டுட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஓஸ் பிடிச்சி நனைச்சிருவோம். எப்படி சூப்பராக. மஞ்சக்கிழங்கு வந்து அறுவடை பண்ணணுங்க. மஞ்சள் அறுவடை அது அப்படியே கிடக்கு.
சாணி வந்து அப்படியே விதறிடுவோம். ஏற்கனவே இஞ்சி நட்டனால நல்லா உரம் இருக்குங்க. சாணிக்கு உரம் நம்ம போட்டிருந்தோம் இல்லையா, அதனால இதுக்கு தான் சட்டை போட்டு வர்றது. ஒரு மேலாக ஒரு சட்டை போட்டு வந்தால் நம்ம குனிஞ்சு நிமிர்ந்து வேலை செய்ய கொஞ்சம் நல்லா இருக்கும். இதை வந்து தூக்கி இடுப்புல வச்சுக்கிருவோம். அம்மாடியோ அப்பா அப்பா. ஓகேவா? இதான் ஈஸியான வேலை. இப்படி போட்டு விட்டோம்னா கூடையிலேயே நம்ம பாட்டுக்கு போட்டுக்கலாம். அள்ளி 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 போட்டால் கொள்ள நேரம் ஆகும். நினச்சிக்கிடுவோம். அம்மாடியோ வெயில், சரியான வெயில் இன்னைக்கு அடிக்க போகுது. காலையிலே இவ்வளோ சுள்ளுன்னு அடிக்குது. டெய்லி வந்துட்டு சாயங்காலம் இல்லாட்டி காலையில் ஒரு வேளை வந்து நனை கொடுக்கணும். நம்ம காய்கறி நட்டுட்டோம்னா டெய்லி வந்து இந்த மாதிரி ஓஸ் பிடிச்சி தண்ணி அடிச்சு விடணும். வரப்பு பாத்தி அமைச்சிருக்காங்க அப்படின்னா இது வந்துட்டு தண்ணி பாய்ச்சி விட்டால் போதும், டைரெக்டாக எல்லா இடத்துக்கும் போய் அப்படியே பாஞ்சிரும். இது மேட்டு பாத்தி அப்படிங்கிறனால, அதுவும் இல்லாமல் இந்த மலையில் வந்து இந்த மாதிரி மேட்டு பாத்தி அமைச்சு இந்த மாதிரி தான் தண்ணி வந்து பாய்ச்சுவாங்க ஓஸில். டைரெக்டாக நம்ம ஊரில் வந்து பாய்ச்சுவாங்க இல்லையா, வரப்பு வாய்க்கால்லாம் எடுத்துக்கிட்டு அந்த மாதிரி தண்ணி பாய்ச்ச மாட்டாங்க. எனக்கு ரொம்ப பிடிக்குங்க இந்த மாதிரி தண்ணி பாய்ச்சுறதெல்லாம்.
அடுத்தது வந்து நம்ம இனி வாழைக்கு தண்ணி பாய்ச்சுறோங்க. சமையலெல்லாம் பண்ணிட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து வாழைக்கு தண்ணி பாய்ச்சிருவேன். சரியா?
ம்.
ஓசு கொஞ்சம் அங்கே இழுத்து விட்டுறீங்களா?
ஓகே.
எட்டாது. அந்த அந்த துவர செடி இழுத்து போட்டுருங்க.
வாழைக்கு தண்ணி அடிக்குதேப்பா.
பீன்ஸு, பயறு, கீரை வகை, காந்தாரி மிளகு, அப்புறம் வந்துட்டு பூச்செடி விதை, இது எல்லாமே இருக்குங்க. கீரை விதையை தனியாக பிரிச்சுக்கிடுவோமா? அதில் வேறு என்னென்னமோ விதைகள் எல்லாம் இருக்குது. வெள்ளரி விதை, இது வந்து ஒரு பீன்ஸ் பயறு, அப்புறம் வந்துட்டு கீரை விதை எல்லாமே இருக்குது. நம்ம வந்து இதை பிரித்து எடுத்துக்கிடுவோம். கீரை விதை இது வந்து ரெட் கலரில், அதாவது பீட்ரூட் இலை மாதிரி இருக்கும். இதுக்கு பெயர் வந்து விளாத்தங்கரை கீரை அப்படின்னு சொல்லுவாங்க கேரளாவில். விளாத்தங்கரை கீரை அப்படின்னா ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். கிடைக்கிறதே அபூர்வம். சீக்கிரமாக அறுவடை பண்ணிடலாம், நல்லாவும் இருக்கும். இங்கே பாருங்கள், இது வந்து நம்ம தனியாக தான் நடப்போகிறோம். நான் வந்து 2 பேக்கெட் வச்சுருந்தேன். இது வந்துட்டு காந்தாரி மிளகு பார்த்தீங்களா, வெள்ளை காந்தாரி. இதெல்லாம் வந்து நம்ம நாற்று மாதிரி எடுக்கணும். இதுவும் அங்கேருந்து தான் வருது. இங்கே பாருங்கள் எத்தனை விதை இருக்குன்னு. 35 ரூபாங்க. ஆனால் விதை மட்டும் தான் இருக்கும். இந்த விதையை நம்ம ஒரு இடத்துல போட்டு முளைச்சி அந்த நாற்று எடுத்து தான் நடவு பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? இதெல்லாமே பிரித்து எடுத்துக்கிறேன். மண் பாருங்கவே, நல்லா ஈரப்பதம் ஆயிடுச்சு. அப்போ இந்த இடத்துல வந்து இப்படி மண்ணை பரசி விட்டுட்டு ஒரு அடையாளம் வச்சுக்கிறணும் நம்ம. இதில் வந்துட்டு நம்மளுடைய இந்த காந்தாரி மிளகு நாற்று வந்து முளைச்சி விதை போட்டு நல்லா நாற்று வரட்டும். அதுக்கப்புறம் வந்து எடுத்து நட்டுக்குவோம். அவ்வளோதான். கொஞ்சம் சாம்பல் இருக்கும் பார்த்தீங்களா, அடுப்பு சாம்பல், அதை கொண்டு வந்து இதுக்கு மேலாக போட்டு விட்டுறணும். இல்லாட்டி எறும்பு அரிச்சிருவாங்க.
கீரை விதையில கொஞ்சம் மூளை மண், நல்லா காஞ்ச மண் இருக்கு பார்த்தீங்களா, அதில் மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். ரொம்ப வேண்டாம், கொஞ்சமாக போதும். எப்படி? அவ்வளோதான். இது இந்த கீரை விதை விதைச்சதுக்கு அப்புறமே சாம்பல் கொண்டு வந்து போட்டு விடணுமுங்க. இல்லாட்டி இதையுமே எறும்பு வந்து அரிச்சிருவாங்க. சாப்பிடட்டும், நம்மளுக்கு கொஞ்சம் போல வேணும்ல. அங்க பாருங்க ஐச்சாயா, சூப்பரான கிளிகள் வந்திருக்காங்க.
அந்த மரத்தில் அந்த பூ இருக்குல்லே, அந்த பூவை பார்க்கறதுக்கு தான் வந்திருக்கு.
ஆமா, விதைச்சிக்குவோம். அவ்வளோதான். இது வந்து அப்படியே நல்லா முளைச்சிரும். இந்த பக்கத்துல காமிங்களேன், பாத்தீங்களா? அப்படி அவ்வளோதான். நம்ம இப்படி போடுறப்போ அப்படியே படர்ந்து விழுவாங்க. ஒரே இடத்துல விழுகாம எல்லா இடத்துக்குமே போயிடுவாங்க. எப்படி முளைச்சிரும். இந்த கிளிகளோட சத்தம், குயில்களோட பாட்டு ரொம்ப இனிமையா இருக்குங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாவும் இருக்கும். மனசுக்கு வந்துட்டு எப்பயுமே ஒரு என்ன சொல்றது, நமக்கு சந்தோஷம் தரக்கூடிய ஒரு விஷயங்கள் தான் இந்த கிளிகளோட அந்த சவுண்டு இதெல்லாம். பாருங்க, நான் சொன்னேன்னா குயில் வந்துட்டாங்க. குயில் இருக்காங்க, அப்புறம் பச்சைக்கிளி இருக்காங்கல்ல, அவங்க இருக்காங்க.
மைனை இருக்குது, தத்தை இருக்குது.
மைனா பச்சைக்கிளி எல்லாம் வந்து நம்மள மாதிரியே பேசக்கூடிய தன்மை இருக்கு. கொஞ்ச நாள் பேசி பழகிட்டாங்க அப்படின்னா மனிதர்கள் போலவே பேச கத்துப்பாங்களாம் மைனாவும் பச்சைக்கிளியும். இந்த கிளி ஜோசியத்துக்கெல்லாம் காமிப்பாங்களா அந்த பச்சைக்கிளி. இங்க பாருங்க, இந்த மரத்துல எல்லாம் பூ பூத்திருக்கா, அதெல்லாம் அப்படியே சாப்பிடறதுக்கு வருவாங்க. என்னது இவ்வளவு தோண்டி செண்டு மல்லின்னு சொல்லுவாங்கல்ல, செவ்வந்தி பூ, செவ்வந்தி இல்ல செண்டு மல்லி, மஞ்சள் கலர்ல பூ பூக்குல அது செவ்வந்தி பூவா? இல்லையே, செண்டு மல்லி. இங்க வந்துட்டு வெந்தி பூன்னு சொல்லுவாங்க. இது வந்து இந்த நாத்து முளைச்ச பிறகு நம்ம வந்து எடுத்து எங்கெங்க விருப்பமோ அங்க கொண்டு போய் நட்டுக்கலாம். அந்த விதையுமே போட்டாச்சு. இதாங்க அப்படியே போட்டு விடுவோம். ஒரு குறிப்பிட்ட இடைவெளி விட்டு அப்படியே நட்டு விட்டா போதும்.
நல்லா வெயிலாயிடுச்சு.
ஆமா ஆமா, வெயில் அப்படியே சுள்ளுன்னு அடிக்குது.
காலையிலே நல்லா சூடாயிடுச்சு.
ஆமா, மதியத்துக்கான சமையல் செய்யணும்.
இன்னைக்கு இப்போ வந்துட்டு நான் தான் இவ்வளோ நேரம் நட்டேன், அப்புறம் எப்படி சரியாகும்? அவரும் நடணும்ல, எல்லாத்துலேயும் பங்கு இருக்குல்ல. அதனால சரி அவரும் நடட்டும் அப்படின்ட்டு. இன்னைக்கு பசங்களுக்கு வந்து லீவுங்க. அதனால வந்துட்டு காலையில் டிஃபனை முடிச்சுட்டு வந்துட்டோம். ஆப்பம் தான் இன்னைக்கு. ஆப்பமும் வெஜிடபிள் கறியும் வச்சுருந்தோம். இப்போ வந்து மதியத்துக்கு போய் சமைக்கணுங்க. கருவாடு வறுத்து ஒரு வாழைப்பூ ஒடிச்சிட்டு போய் பொரியல் பண்ணிடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். சரி, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து நட்டால் தான் இது முடியும். சீக்கிரமாக நட்டுட்டு வீட்டுக்கு போக முடியும். மச்சான் இன்னைக்கு வந்து வாழைத்தார் வெட்டணும்.
அடுத்தாரு.
நிறைய வாழைத்தார் இருக்குது, அது எல்லாமே வெட்டி இன்னைக்கு எடுத்துடணும். சரிங்களா?
சரி.
சரி, நானும் போய் நடட்டா கொஞ்சம் விதை எனக்கும் கொடுங்க. போதும் போதும், நீங்கள் நடுங்க. எல்லாமே நம்ம கீரை விதை போட்டுட்டோமா, கடைசியாக இருக்கும் பாருங்கள். இவங்களுக்கு தான் இன்னைக்கு கொஞ்சம் இந்த பயறு. இது வந்து கயறு கட்டி விட வேண்டிய கருப்பு பயிருங்க. அது வந்து 18 மணி மீட்ரு பீன்ஸு சொல்லுவாங்களே, மீட்ரு பயறு. பீன்ஸ் இல்லை, மீட்ரு பயர். செவந்தி விதையா?
ம்.
இங்கே பாருங்களேன், சின்ன பிள்ளையில விளையாடுற குண்டு கிடச்சிருக்கு இந்த மண்ணுல. ஐயோ கடவுளே, இதெல்லாம் வச்சுட்டு இந்த இப்படி கட்டவெல்லாம் வச்சு இந்த இப்படி அடிப்பாங்க குண்டு விளையாடுறது. இப்படி மலையாளத்துல இதுக்கு பேர் என்னது? வட்டு.
பட்டு.
ஆமா, வட்டு. மலையாளத்துல இதுக்கு பேர் வட்டு, தமிழ்ல இதுக்கு பேர் குண்டு. சோடாவிலலாம் இது இருக்கும். கோழி சோடா அப்படி ஒடிச்சு குடிப்பாங்கல்ல, எனக்கு ரொம்ப பிடிக்கும். மிஸ் பண்றேன் அந்த சோடாவெல்லாம். ஊருக்கு போய் குடிச்சாதான் உண்டு. சரிங்க, இது இதுல சேப்பில் போடுங்க. இந்தாங்க மண்ணுங்க. மண்ணை அள்ளி நம்ம கொண்டு போய் அந்த விதை போட்டோம் இல்லையா, அதுக்கு மேலே அப்படியே பரசி விடுவோம். விவசாயி வந்து ஒரு நம்பிக்கையா இயற்கை கிட்ட, அதாவது இந்த பூமி கிட்ட வேண்டிக்கிட்டு ஒரு நம்பிக்கையாவே இந்த விதை போடுவாங்களாம். அப்போ அந்த விதை போட்டா அந்த நம்பிக்கை வீணாகாம 1க்கு 100 பலன் கொடுக்குமா இந்த மண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மைதானே? இப்ப விவசாயம் வந்து நேசிக்கிறவங்களுக்கு வந்து இது ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் இந்த விவசாயம். அது இது எனக்கும் ரொம்ப, அதை விட ரொம்ப ரொம்ப பிடிக்குது இந்த விவசாயம். உங்களுக்கு எத்தனை பேருக்கு பிடிக்குதுன்னு சொல்லுங்க. அதனால நானும் நம்பிக்கையாவேவும் இந்த மண்ணுக்கிட்டையும் இந்த வானம் ஆகாயத்துக்கிட்டையும் எல்லாம் வேண்டிக்கிட்டு நம்மளும் விதைச்சிருக்கோம்.
விதை விதைச்சு அறுவடை பண்ணுறதுக்கு காத்துக்கிட்டே இருப்போம். நீங்களும் காத்துக்கிட்டே இருங்க, சரிங்களா? நல்லா 100 மேனி விளவு கொடுக்கணும் அப்படின்ட்டு நம்ம வந்துட்டு டெய்லி வந்துட்டு கொஞ்சம் தண்ணியெல்லாம் பாய்ச்சி நல்லா செய்வோம். காய்கறி தோட்டம் அமைச்சிட்டோம். ஈஸியாக நினைப்போம் ஒவ்வொரு விஷயமும். எல்லா விஷயத்துக்கும் அதுக்குண்டான சில பல வேலைகள் எல்லாமே இருக்கும். அதெல்லாம் கடந்து தான் அறுவடை பண்ணி நம்ம கைக்கு வருது. நம்ம வந்து ஈஸியாக வந்து மார்க்கெட்டில் அங்கே போய் கடையில எல்லாம் வாங்கிடுவோம். அதுக்கு பின்னாடி வந்து எவ்வளோ பெரிய கஷ்டங்கள் இருக்குன்னு தெரியுமா? விதைச்சு இத்தனை நாள் காத்திருக்குன்னு ஒரு கணக்கு இருக்குது. அந்த கணக்குக்கு காத்திருந்து அறுவடை பண்ணி டெய்லி வந்து அவங்கள பார்க்கணும். பார்த்து மனிதர்கள் கூட எப்படி நம்ம ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பில் எப்படி பாசமாக பேசுகிறோம், எப்படி பழகுறோம், அந்த மாதிரி தான் இந்த நம்ம என்ன விவசாயம் பண்ணாலும் அவங்கக்கிட்டேயும் நம்ம நல்லா வந்து பார்த்து அதெல்லாமே டெய்லி வந்து ஒரு நட்பு அவங்களுக்கும் நம்மளுக்குள்ள உறவாடல் இருக்கும். அப்படி இருக்கும் போது தான் அது வந்து அறுவடை பண்ணி நம்ம வந்து சமைக்கிறது சாப்பிட்றதுக்கெல்லாம் வருது. எப்படி சூப்பராக இருக்கா?
இது வந்து நம்ம கருவாடுங்க. சூப்பராக இருக்குங்க. இந்த தெரண்டி அந்த மாதிரிலாம் இருக்கும் பார்த்தீங்களா, கறி மாதிரியெல்லாம் இருக்கும். அதே மாதிரி கருவாடு தான். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. அதை நான் பார்த்துட்டு வாங்கிட்டே வந்துட்டேன். இதை வந்துட்டு ரொம்ப ஈஸி தாங்க. அந்த கவுச்சி எதுவும் இல்லாமல், அந்த உப்புத்தன்மை இல்லாமல் சூப்பராக வறுத்து எடுத்துக்கலாம். கருவாடு குழம்பு வைக்கிறத விட வறுத்து சாப்பிட்றது தான் பிடிக்கும்னு வச்சுக்கோங்களேன். இது வந்துட்டு அந்த மேலாக இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாமே அப்படியே கட் பண்ணி எடுத்துகிட்டு குட்டி குட்டி பீஸாக நம்ம கட் பண்ணி போட்டுக்கிறணும். அந்த உள்ளே இருக்கிற அந்த கருப்பு பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறணுங்க. எடுத்து வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டு ஒரு 2-3 தடவை வந்துட்டு தண்ணி ஊற்றி அலசிட்டு மறுபடியும் தண்ணி ஊற்றி கொஞ்சம் போல் மஞ்சத்தூள் போட்டு நம்ம அடுப்பில் வச்சிடணும். கொஞ்சம் வினிகரு இல்லை லெமன் இதில் ஏதாச்சும் ஒன்று ஊற்றி வாஷ் பண்ணாலும் நல்லாயிருக்குங்க. அது கொதிச்சதுக்கப்புறம் எடுத்து அலசி எடுத்துட்டோம் அப்படின்னா கருவாடு வந்து சூப்பராக சுத்தமாயிரும். எந்த ஒரு ஸ்மெல்லுமே இருக்காது, நல்லாவே இருக்குங்க. இது வந்து வாழைப்பூவுக்கு தேங்காய், பச்சை மிளகா, வெங்காயம், மிளகாத்தூள், மஞ்சத்தூள் எல்லாமே எடுத்திருக்கேன். கடுகு தாளித்து அதில் வந்து இதை கொட்டி தேவையான அளவு உப்பு போட்டு அப்படியே கொஞ்சம் மூளை தண்ணி தெளித்து மூடி வச்சிட்டோம் அப்படின்னா வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் ஓப்பன் பண்ணியே வச்சு அப்படியே கிண்டி இறக்குனா வாழைப்பூ பொரியல் சூப்பராக ரெடி ஆயிரும். இது பார்த்திங்கன்னா மண்சட்டியில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் வந்துட்டு 2-3 கடுகு போட்டிருக்கேன். போட்டுட்டு இல்லாட்டி நம்ம 2-3 அரிசி போட்டுக்கலாம். ஒரு சிஸ்டர் கூட கேட்டிருந்தீங்க, ஏங்க நீங்கள் வறுக்கும் போது மீனெல்லாம் வறுக்கும் போது அரிசி போடுறீங்க அப்படின்னு. அடியில் ஒட்டாமல் வரும், அது மட்டும் இல்லை நம்ம வறுக்கிற பொருள் நல்லா கிறிஸ்பியாக வரும் அப்படின்னு எங்கள் மாமியா, அதாவது எங்கள் பாட்டி சொல்லி கொடுத்தாங்க. அதை வச்சு தான் நான் ஃபாலோ பண்ணிகிட்டே வர்றேங்க. இந்த கருவாடையுமே அதில் நம்ம சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு அப்படியே நல்லா வேகணும். ஏன்ப்பா நீ மிளகாத்தூளெல்லாம் சேர்க்கல அப்படின்பீங்க. அதை வந்து கடைசியில் தான் போடணும், இல்லாட்டி சீக்கிரமாக வந்து கரிஞ்சிருங்க. அப்போ மஞ்சத்தூள் ஏன் போட்டிருக்க? மஞ்சத்தூள் வந்து அந்த தண்ணியில் போட்டு இந்த மாதிரி நம்ம எடுக்கும் போது நீங்களே பாருங்களேன், அப்படியே நல்லா ஒரு மஞ்சள் கலராக இருக்குல்ல மீன், அதோட அந்த ஸ்மெல் எல்லாமே போயிடும், அந்த மஞ்சளும் அதில் ஒட்டிடும். நம்ம வறுக்கிறப்ப நல்லாயிருக்கும். மீன் வந்து
நல்லா வெந்துருச்சு. ஃப்ரை ஆனதுக்கப்புறம் அந்த எண்ணெயில், சூடான எண்ணெயில் கொஞ்சம் மூளை மிளகாத்தூள் சேர்த்துட்டு அந்த மீனை ஒரு பெரட்டு பெரட்டிட்டு அப்படியே ஆஃப் பண்ணிடலாங்க. இது கூட பிடிச்சிருக்கு அப்படின்னா பச்சை மிளகா, சின்ன வெங்காயம் எல்லாம் கட் பண்ணி வதக்கி சாப்பிடுவாங்க. நான் வந்து இப்போ அப்படி செய்யலைங்க. சிம்பிளானதாக இருக்கும், ஆனால் சூப்பராக இருக்குங்க. சாப்பிட்றதுக்கு வேறு லெவலாக இருக்கும். ஒரு மோர் குழம்பை ஊற்றி, அப்புறம் இல்லாட்டி ஒரு சாம்பார், இல்லாட்டி பருப்பு ரசம், இது கூட இந்த ஒரு கருவாடை தொட்டுக்கிட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. வாழைப்பூ கூட்டு அல்ல சாரி பொரியலும் நம்மளுடைய உணக்கு மீன் வறுவல். அதாவது உணக்கு மீன் அப்படின்னா கருவாடு அப்படின்னு அர்த்தம். நம்ம தமிழில் வந்துட்டு கருவாடு, மலையாளத்தில் வந்துட்டு உணக்கு மீன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட அந்த வாசத்துக்கே பசி வந்து வவுத்த கிள்ற மாதிரி இருக்குது. சரி வாங்க, எல்லாம் ரெடி பண்ணியாச்சா, இனி போய் அப்படியே திருப்தியாக உட்காந்து ஒரு புடி பிடிச்சிடலாமா? செம்ம காம்பினேஷனாக இருந்துச்சுங்க. அந்த வாழைப்பூவுக்கும் அதுக்கும் சூப்பராக இருந்துச்சு.
சாப்பாடுங்க, வாழைப்பூ பொரியல், கருவாடு வறுத்தது, அதுக்கப்புறம் வந்துட்டு நேற்று வறுத்த ஒரு பச்சை மீன் இருந்துச்சு. அதாவது மீன் பச்சை மீன் அப்படின்னா இது வந்து கருவாடா ஃப்ரெஷ்ஷாக வாங்குறோம் இல்லையா, அது வந்து பச்சை மீன் அப்படிம்பாங்க இங்கே கேரளாவில். அதை வச்சு இன்னைக்கு சாப்பிடுவோம். சமையல் வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். நீ வந்து சாப்பிட்டுட்டு துணி துவைக்கணும், அதான் நீ அடுத்த வேலை.
என்னங்க மக்களே, நம்மளுடைய வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நம்புகிறேன். அப்புறம் நான் சொன்ன சொல்லுக்கு என் மேலே அன்பு வச்சு நிறைய உறவுகள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். சரிங்களா? சரிங்க மக்களே, நம்ம மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாமா? எல்லா உறவுகளுக்குமே நன்றி, வணக்கம், பபாய் உறவுகளே. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் கமெண்ட்டை வந்து தெரியப்படுத்துங்க.